அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவிலே வாராகி அம்பாள் அவதாரம் குறித்து காணவிருக்கிறோம். முதல்ல வாராகியினுடைய அவதாரத்தை நாம பார்க்கணும் அப்படின்னா சப்த கன்னியர் அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். ஊர்கள்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆறு அல்லது ஏரி, இதன் ஓரங்கள்ல பாத்தீங்கன்னா ஏழு கன்னி பெண்களுடைய உருவங்கள் இருக்கும். அவர்கள் வந்து ஏழு சப்த கன்னியர் என்று நாமெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அதாவது அன்னை பராசக்தி பார்த்தோம் அப்படின்னா மகிஷாசுரனை அழிப்பதற்காண்டி போர் புரிய போறான். அப்பொழுது இடையில பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான அரக்கர்கள் வந்து துன்பம் செய்து அம்பாளோட போரிடுறாங்க. அப்படி போரிடும் பொழுது நம்மளுடைய பார்வதி தேவி இந்த சும்ப நிசும்பர்களை அழிப்பதற்காண்டி தன்னுடைய சக்தியிலிருந்து ஏழு கன்னி பெண்களை அவர்களோடு போரிடுவதற்காண்டி அம்பாள் உருவாக்குகிறார். அப்படி பார்த்தோம் அப்படின்னா பிரம்மாவினுடைய சக்தியை கொண்டவளாக பிராமியும், விஷ்ணுவினுடைய சக்தியை கொண்டவளாக வைஷ்ணவியும், முருகப்பெருமானுடைய சக்தியை கொண்டவளாக கௌமாரியும், வாராகரோட சக்தியை கொண்டவளாக நம்மளுடைய வாராகி அம்பாளும், இந்திரனுடைய சக்தியை கொண்டவளாக இந்திராணியும், மகேஸ்வரனின் அவதாரமாக மகேஸ்வரியும் மற்றும் சண்டிகையின் சக்தி கொண்டவளாக சாமுண்டி என சப்த கன்னிமார்கள் தோன்றுகின்றனர். அப்படி தோன்றியதில் பார்த்தோமேயானால் வாராகி அம்பாள் அந்த படைக்கு தளபதியாக இருந்து சும்ப நிசும்ப வதத்திலே போரிடுகிறார். அது மட்டுமல்லாது வாராகி பார்த்தோம் அப்படின்னா கிரிசக்கர ரதாரூட தண்டாநாத புரஸ்கிருதா என்று லலிதா சகஸ்ரநாமத்துல ஒரு நாமாவளி இருக்கு. அர்த்தம் என்னன்னா, அதாவது கிரி சக்கரங்களை கொண்ட ரதத்துல அம்பாள், நம்மளுடைய வாராகி அம்பாள் இரு கரங் நான்கு கரங்களை கொண்டு காட்டு பன்றி முகத்துடனும் வாராக முகத்துடனும் வாராகி அம்பாள் கரங்களோடு தண்டங்களையும் போர் ஆயுதங்களையும் ஏறும் கலப்பையும் கையிலே ஏந்தி நமக்கெல்லாம் காட்சியளிக்கிறாள். மனித உடல் கொண்டும் அம்பாளாகப்பட்டவள் போரிட செல்றாங்க. கருப்பு நிற சிம்ம வாகனத்திலே போருக்கு செல்வதாக நம்மளுடைய புராணங்கள் மார்க்கண்டேய புராணமானது குறிப்பிடுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அம்பாள் கையிலே பார்த்தோம்னா ஏறும் கலப்பையும் கொண்டதுனால விவசாயிகள் அதிகமாக அம்பாளை வழிபடுவதும், விவசாயத்திலே கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகள் நவதானியங்கள் கொண்டு அம்பாளுக்கு அலங்காரங்கள் செய்வதும், அம்பாளுக்கு பிரசாதங்கள் நைவேத்தியங்கள் செய்வதும் வழக்கமாக இருக்கின்றது. ஆகையினாலே அன்பர்கள், அது மட்டுமின்றி நம்மளுடைய அஞ்ஞானத்தை போக்கி அம்பாளாகப்பட்டவள் நமக்கு ஏதேனும் தீய சக்திகள் தாக்கம், அதாவது பில்லி, ஏவல், சூனியம் இது போன்ற தீய சக்திகளுடைய தாக்கங்கள் ஏதேனும் நம் மீதோ நம் குடும்பங்கள் மீதோ இருந்துச்சு அப்படின்னா அதிலிருந்தும் அம்பாளாகப்பட்டவள் நம்மளை காப்பாற்றுவாள் என்பது ஐதீகம். நன்னாளாக பஞ்சமி திதியும் வளர்பிறையா இருக்கட்டும் தேய்பிறையா இருக்கட்டும் இரண்டுத்திலுமே நாம அம்பாளை வழிபடுறது சிறப்பு. பௌர்ணமி வழிபாடு செய்யறது சிறப்பு. செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே அம்பாளை மனதார தியானித்து அம்பாளினுடைய படம் வைத்து அதற்கு விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்து வந்து மூலமந்திரத்தை ஜபித்து வந்தோமேயானால் அம்பாளினுடைய பரிபூரண அருள் நமக்கெல்லாம் கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்லாது நம்மளுடைய சாக்த வழிபாடுல பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ வித்யா உபாசனை என்று ஒரு நூல் இருக்கின்றது. அந்த நூல்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாராகி வழிபாடு, லலிதா திரிபுர சுந்தரி வழிபாடு, சண்டிகை அம்பிகையினுடைய வழிபாடு, அது மட்டுமல்லாது பிரத்யங்கரா வழிபாடு, இவைகள் எல்லாம் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. இதுல முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா அதை நாம் பெற்று குருவிடமிருந்து நாம் அதை முறைப்படி கற்றுக்கொண்டு, அந்த வழிபாடை முறைப்படி கற்றுக்கொண்டு அதன் பிறகு நாம் இந்த வழிபாடெல்லாம் செய்து வர வர, முறைப்படி செய்து வர வர நம்மளுக்கு பரிபூரணமான அருளானது கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனாலே அனைத்து அன்பர்களும் முறைப்படி குருவிடமிருந்து அந்த சிரத்தையாக செய்யக்கூடிய வழிபாடு கற்றுக்கொண்டு பக்தியுடன் செய்து வந்தோமேனால் வாராகியின் பரிபூரண அருளை பற்றியுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாராகி அம்பாளினுடைய திருவிளையாடல்களை அடுத்த பதிவிலே காணவிருக்கிறோம். அனைத்து அன்பர்களும் அதையும் கண்டு நம்மளுடைய பக்கத்தை ஃபாலோ செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.